மெய்நிகர் அறிவியல் தமிழ் இருக்கை திட்டத்துல பொருளாதாரத்தை இன்வெஸ்ட் பண்ணும் பொழுது அது ஒரு காலகட்டத்துல நமக்கு அதிகப்படியான தொகையாக திரும்பி வரும். இப்படி நம்ம சொல்லும்போது ஒரு பெரிய கேள்வி எல்லார் மனசுலயும் வரும், இயல்பான கேள்வி. இது என்னது இது, தமிழ் வளர்க்கறதுக்கு ஒரு அமைப்பு, தமிழ் வளர்ச்சி பற்றி பண்றீங்க, ஆய்வு இருக்கைன்னு சொல்றீங்க, அதுக்கப்புறம் பணம் வந்து உங்களுக்கு அதிகமாக திரும்ப வரும்னு சொல்றீங்களே, ஒரு ஃபைனான்சியல் மாடல் மாதிரி இருக்கேன்னா நிச்சயமாக இது ஒரு ஃபைனான்சியல் மாடல் தான், அறிவு சார்ந்த ஃபைனான்சியல் மாடல். அறிவியல் தமிழ் வளர்க்க வேண்டும் என்பது அனைவருக்கும் உள்ள ஒரு விருப்பம். இந்த விருப்பத்தை அறிவுபூர்வமாக நாம் அணுகும் பொழுது அதற்கான ஆய்வு இருக்கைகளை உருவாக்க வேண்டும் என்று விரும்பினோம். அதற்காக நாம் உருவாக்கிவிட்டோம். அதுதான் மெய்நிகர் அறிவியல் தமிழ் நுண் ஆய்வு இருக்கை திட்டம். சுமார் 50 இருக்கைகள் செயல்பட்டு கொண்டு வருகின்றன. ஒரு ஆய்வு நூல் வெளியாகி உள்ளது. இன்னும் நிறைய நூல்கள் வந்து கொண்டிருக்கின்றன. நிறைய ஆய்வு இருக்கைகள் தமிழ் சமூகத்துல உருவாகணும் என்பது நம் அனைவருடைய விருப்பம். நிறையனா நூற்றுக்கணக்கான இருக்கைகள் உருவாகணும், ஒன்று இரண்டு அல்ல. தனித்தனி டொமைன்ஸ் ஆஃப் தமிழ். டொமைன்ஸ்ங்கிறது என்னன்னா ஒவ்வொரு தனித்தனியான திசைகளில் உருவாகணும். தமிழ் இலக்கியம்னு எடுத்துக்கிட்டா திருக்குறளுக்கு நுண்ணாய்வு இருக்கை, அகநானூறுக்கு நுண்ணாய்வு இருக்கை, புறநானூறுக்கு நுண்ணாய்வு இருக்கை, திருமூலர் திருமந்திரத்துக்கு நுண்ணாய்வு இருக்கை, திருவருட்பாவுக்கு நுண்ணாய்வு இருக்கை, சீரா புராணத்துக்கு நுண்ணாய்வு இருக்கை, ரட்சணிய யாத்திரிகத்திற்கு நுண்ணாய்வு இருக்கை என்ற ஒவ்வொரு தனித்தனியான தனித்தனியான பகுதிகளுக்கு ஆய்வு இருக்கைகள் உருவாக்கப்பட வேண்டும். அறிவியல் என்று எடுத்துக்கொண்டால் மருத்துவம், பொறியியல் போன்ற பல்வேறு துறைகளில், மருத்துவம் என்றால் அதற்குள்ளாக நூற்றுக்கணக்கான உள்துறைகள் உள்ளன. அவை அனைத்திலும் தனித்தனியான ஆய்வு இருக்கைகளை உருவாக்க வேண்டும். இவ்வளவு ஒரு பிரம்மாண்டமான 100க்கும் மேற்பட்ட இருக்கைகளை நாம் உருவாக்க வேண்டும் என்றால் அதற்கான பொருளாதார திட்டமிடல் மிக அவசியமானது. அவ்வாறு திட்டமிட்டு நாம் உருவாக்கியதுதான் மெய்நிகர் அறிவியல் தமிழ் இருக்கை திட்டத்துடைய இன்வெஸ்ட் இன் தமிழ் எனும் ஒரு திட்டம். தமிழ்ல நீங்க இன்வெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு 35,000 ரூபாய் ஒரு இருக்கையை உருவாக்குவதற்கு தேவையான தொகை, பெர்மனன்ட் ஃபண்டிங். இது வந்து பேங்க்ல எஃப்டி ஆக வைக்கப்பட்டு அந்த எஃப்டியிலிருந்து வரக்கூடிய இன்ட்ரெஸ்ட் தொகை மூலமாக அந்த இருக்கை இயங்கும். இந்த கட்டமைப்பு தான் உலகில் உள்ள எல்லா ஆய்வு இருக்கைகளிலும் பொதுவாக காணப்படும். இந்த 35,000 ரூபாயில் நீங்கள் உருவாக்கக்கூடிய இருக்கை மிக வித்தியாசமான செயல்பாடுகளை உங்களுக்கு வழங்கும். எப்படின்னா, ஒரு இயல்பான கட்டமைப்புள்ள நிறுவனத்தில் நீங்கள் உருவாக்கினால் ஒரு வருடத்திற்கு ஒரு நிகழ்வு நடக்கும். ஆனால் இந்த மெய்நிகர் இருக்கை திட்டத்தில் மாதா மாதம் ஒரு நிகழ்வு நடக்கும். அது நுண் பயிலரங்கமாக நடக்கும், நுண் ஆய்வு அரங்கமாக நடக்கும், அல்லது நுண் தேர்வாக நடக்கும், அல்லது நுண் கட்டுரையாக அது புத்தகமாக வெளியிடப்படும். இவ்வாறு பல வகைகளில் இது தமிழ் செய்யும், மாதா மாதம் தமிழ் செய்யும். ஒரு உதாரணத்துக்கு நம்ம சொல்லணும்னா, 2023ஆம் வருடம் ஜனவரி மாதம் மருத்துவ கலை சொல்லாக்கத்திற்காக ஒரு இருக்கை உருவாக்கப்பட்டது. அது ஒரு எக்ஸாம்பிளா நான் சொல்றேன்.
ஜனவரி 2023ல மருத்துவ கலைச்சொற்களை பற்றி மட்டும் சிந்திக்கக்கூடிய ஒரு இருக்கை உருவாக்கப்பட்டது. அந்த இருக்கை ஒரு வருடம் செயலாற்றி, ஒவ்வொரு மாதமும் ஒரு நிகழ்ச்சியை நடத்தி, 12 மாதங்கள் 12 நிகழ்ச்சிகளை நடத்தி, ஒவ்வொரு நிகழ்ச்சிக்கும் 150 ரூபாய் செலவு செய்து, அதாவது 1050 ரூபாயை தமிழுக்கு கொடுத்து, அந்த இருக்கை தனக்குள் பெற்ற தொகை 1117 ரூபாய். அதாவது 35,000த்திற்கு ஜனவரி 2023இல் உருவாக்கப்பட்ட இருக்கை மீண்டும் அடுத்த எஃப்டிக்கு ஜனவரி 2024இல் வரும் பொழுது அதனுடைய மதிப்பு 35,000 இல்ல, 36,117. 1117 rupees ஏறி இருக்கு. 1050 rupees கொடுத்திருக்கு. 12 நிகழ்ச்சிகளை நடத்தி இருக்கு. இந்த அற்புதமான அமைப்பியல் தான் மெய்நிகர் அறிவியல் தமிழ் இருக்கை திட்டத்துடைய யுனிக் டிசைன். நீங்க பணத்தை இன்வெஸ்ட் பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு அதிகமாக கிடைக்கும். அப்ப இது ஒரு பேங்க் மாதிரியா? இல்லைன்னா பேங்க் இல்ல. ஏன்னா நீங்க கொடுக்கறது பேங்க்ல போகுது, ஆனா அது போற வழியில தமிழ் செய்கிறது. சோ இது ஒரு பூமராங் மாதிரி. நான் அப்படி தூக்கி போட்டோம்னா திருப்பி நம்ம கிட்டே வரும். இப்போ நீங்க ஒரு 35,000த்தை நீங்கள் பூமராங் செய்யும் பொழுது அது மீண்டும் உங்களிடம் வரும். செல்லும் வழியெல்லாம் தமிழ் செய்யும். இந்த மாதிரி இதை நாம் உருவாக்குவதற்கு அடிப்படை காரணம், இதை டிசைன் பண்ணனா இந்த 21ஆம் நூற்றாண்டில் வாழும் தமிழர்களுடைய எதிர்பார்ப்புகளை அடிப்படையாக வைத்து டிசைன் பண்ணோம். ஏன்னா ஒரு சாதாரணமா இருக்கக்கூடிய ஒருத்தருடைய மைண்ட்ல வந்து என்ன இருக்குன்னா, சார் எதிர்காலம் எப்படி இருக்கும்னு தெரியல, நான் இப்போ பொருள் வச்சிருக்கேன், நான் இப்போ தமிழ் தமிழ்னு நான் செஞ்சுட்டேன்னா நாளைக்கு எனக்கு முதுமை அடையும் பொழுது, எனக்கு தேவை வரும் பொழுது இந்த பணம் எனக்கு கிடைக்கலன்னா, இந்த பணம் எனக்கு என்ன இல்லை அப்படின்னா எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதனால நிறைய தமிழர்கள் வந்து பணம் வச்சிருந்தும் தமிழ் பணி செய்வதற்கு பயப்படுறாங்க. ஏன்னா ஒன் வேவா, அந்த ஒன் வேவை மாற்றி டூ வேவா நீ போறது உனக்கே திரும்பி வரும்னு நாம இருக்கும் பொழுது, ஒரு பேங்க்ல எஃப்டி உருவாக்கக்கூடிய அனைவருமே இதுல நாம ஏன் எஃப்டி உருவாக்க கூடாது, இதன் மூலமா நாம ஏன் உருவாக்க கூடாது, பொருளும் செய்து அதே சமயத்தில் நாம் தமிழும் செய்கிறோமே, ரெண்டுமே நடக்குது, இது மாதிரி ஒரு யூனிக்கா நாம ஏன் இதை பண்ணக்கூடாது என்று அனைவரும் சிந்திக்கும் ஒரு நேரம் வரும் பொழுது நாம் எதிர்பார்க்கின்ற 100 இருக்கைகளும் நிகழும், கிடைக்கும், இயங்கும். தமிழ் அழகானது. பொருளாதாரத்தை தமிழின் மேம்பாட்டிற்கு அறிவுபூர்வமாக பயன்படுத்தினால் அது வெற்றியை தரும். நான் டாக்டர் semmal manavai mustafa, மெய்நிகர் அறிவியல் தமிழ் இருக்கை திட்டத்தின் முதன்மை மதியுரைஞர். நன்றி, வணக்கம்.